எத்தனை ஆண்டு காலமாக சீர சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தாரே, அவருக்கு அந்த நிலைமை.
போயா ராஜா,
எனக்கு அந்த மாலை போட்டா
நீ ஏன் குறுக்க தாலி விட்ட?
மாலை எங்க போடுறா?
விடு, என்னைக்குனா ஒரு நாள் போடத்தான் போறோம்.
மாலைய.
அப்பா, ஏய் அச்சீமா, போயா ராஜாவே, நம்ம 16 பேரும் ஒன்னா தரால வேன்ல வந்தோம். உனக்கு மட்டும் எப்படி ஏமா வந்திருப்பான்? அந்த பாழ ஏமா உன்னை எப்படி ஆயிட்டு? போயா ராஜாவே, ராஜாவே. அப்பா, சீமா, என் ராஜாவே. ஐயோ, பஸ்ல சீட்டு இருந்தா கூட உக்கார மாட்டியப்பா. நீ நின்னுக்கிற தரப்பா வருவ. நீ தூக்க கண்ணுல பொம்பளை மேல விழுந்து உத வாங்குவியே, அதை பார்த்து நாங்க சிரிச்சு கற்போமே. அந்த காலம் எப்படா வரும்?
இந்த மன்னர் மீது இவ்வளவு பாசமா? அவர் அடிக்காதடா பாவி, டேய் அடிக்காதடா, அவரை அடிக்காதடா, அடிக்காதடா.
என் ராஜா, என் சீமா, உனக்கு எப்படிடா ஏமா வந்தா? ஆ,
டேய், மூக்க சிந்தி கீழே தானே போடுவாங்க, அது என்ன பாயாசமா? அது பாயாசம் போடாங்க.
கீழே போடா.
இல்லாத தொல்லை எல்லாம் அடிக்கிறாங்களா என்ன? யாரு ஓயம்மா, இது நம்ம மூக்கு நம்ம சளி. ஐயோ, இது நம்ம மூக்கு நம்ம சளி. இத கீழே சிந்தி போட்டா கொரோனா வரும், இல்லடா காக்கா தூக்கி போடும். ஆ
ஏய் டேய், கீழே போடா சரியில்லை.
பாரு அடிக்கிறாங்க.
கீழே போடா.
ஐயோ அப்பா, அண்ணாமலை அண்ணாமலையா பாடியா பையா, டேய் கண்ணுல தண்ணி வரல, எச்ச தொட்டு வை. ஐயோ, மதியானம் போன் பண்ணினா ஒரு நாடகம்னு கேட்டியப்பா. டேய், சந்த வாசல் பக்கத்துல கல் வாசல் தாண்டா நாடகம். மதியானத்துல சாப்பிடல படுக்கு. ஊரு சோறுனா போதும், ஒரு நாட்டுக்குள்ள வீட்டு தங்க மாட்டான்.
ஏய் பயலே, டேய் என்னடா பெரிய எட்டு சாவு, ஒரு வெடி கூட கிடையாதா?
அம்மா வெடி வெடிக்கிறது
எல்லாம் ஓம வெடியாக்குதே.
செத்துருவான்.
ஏய் பார்த்தா சரியா?
எப்பா நீ கடிச்ச சிக்ஸாப்பா போட்டா. வேனை வந்து நின்னதோ இல்லையோ எல்லாம் பேக் இறக்கி வைக்கிறோம். இவன் பேக் இறக்கடான்னா என்ன கேட்கறான்?
என்ன கேட்டான்?
சோறு எங்க போடுறாங்கன்னு கேட்கறான். அம்மா ஊரு சோறுனா போதும், ஒரு நாள் கூட ஓட்ட தங்க மாட்டான். ஏம்மா பக்கத்து தெருவில் தம்மா சாப்பாடுன்னு சொன்னாங்க. ஐயோ அம்மா, நாலு கால பாசல்ல ஓடுறாங்க. ஐயோ,
போட்டான் வாயில மறந்துங்கிறான்.
சாப்பிட போன உடனே எங்கடா ஆளை காணோன்னு பார்த்தா சோத்து உள்ள மறைஞ்சுக்கிறான். அம்மா
ஏய் சாப்பிட்டு வந்துடலாம்டா போய், இப்போ சாப்பிட்டு வந்துடலாம்டா.
எப்படியா பையா சோறு சோறுன்னு அழிவா? என்னத்துக்கு என்ன இருக்கான்?
என்னது?
ஐஸ் பிரியாணி தான் இருக்கும், சில்லுன்னு தண்ணி
ஏய் ஐஸ் பிரியாணியா? அது ஐஸ் பிரியாணி?
கேட்குறாரு, சொல்லக்கூடாது. எல்லாருக்கும் தலைவாழ இலை, அற்புதமான சாப்பாடு, ஒரு குறை சொல்ல முடியாது ஐயா. முன்னாடி ஓடினா நல்ல இலையா வாங்கக்கூடாது, சின்ன இலையா போட்டுக்கிறாங்க. எம்மா சின்ன இலையாக்குதுன்னு திரும்பி பார்க்காங்காட்டி இலைய கையை விட்டு கீசுக்கிறான். அம்மா வாழை இலைக்கு சண்டை வச்சு அப்பா நீ இன்னைக்கு உனக்கு இலை போடுற நேரம் வந்துட்டாடா. யார் ராஜாவே ராஜாவே. எல்லாரையும் உட்கார வச்சு அண்ணன் குட்டியில சாப்பாடு வாரி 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 வைக்கிறாங்களே, உன் அங்கத்துக்கு பத்தலையப்பா. அந்த பேசனோடு சோத்த வாரி கவுத்துக்கணும், கவுத்துக்கணும் சுத்தி முத்தி பாக்குறானா. சாம்பார் பக்கத்திய பார்த்த உடனே மூஞ்சி தொங்கல் விட்டு முடுறான். பையன் கோழிக்கறி இல்லையான்னு கேக்குறான் பழுக்கு. ஊர் ஊரா கோழிக்கறி சாப்பிட்றான், அவனுக்கு சூத்த கேர போடுறியோ கேர போடுறியோ. ஆ அம்மா அந்த பக்தியை தூக்கிறாங்கம்மா, கோழிக்கறி செஞ்ச பக்தியை. கோழிக்கறியை பார்த்த உடனே தெம்பா எழுந்து உக்காந்து நல்லா மம்டியில வாரி வைக்கிற மாதிரி 3 கரண்டி வாரி வச்சாங்க. வாரி நல்லா காராமணி கோதுற மாதிரி கோதனானே. ஐயோயோ சாப்பிட்றதுக்கு தான் கோதனானோ. எல்லாருக்கும் 2 2 முட்டை, இவருக்கு 4 முட்டை. 2 முட்டை வச்ச உடனே அது மேலே சோப்பாடு தள்ளிட்டான். எனக்கு முட்டை வைக்கலையே, அதான் அங்கே எனக்கு முட்டை வைக்கலையே. 4 முட்டை ஆளு பக்கம் லபுக்கு லபுக்குன்னு முழுங்குறாம்மா. முட்டை போய் முயச தொண்டையில மாட்டிக்கிச்சே. முட்டைக்கு சண்டை வச்சடா போட்ட. இந்த முட்டையை உள்ள இறக்கிறதுக்கு ரசம் ஊற்றுவோன்னு கேட்டுக்கிறான். அந்த அக்கா குடு குடுன்னு ரசம் எடுத்து பக்கத்து எடுத்தாந்தாங்க. கரண்டியில் மொண்டு ஊற்றினா அவங்க ஆங்கு செயல பழுக்குது. பகுச்சியோட டப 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 டபன்னு ஊற்றலாம். ஊற்றிட்டு அம்மா வாரி வைக்கிற மாதிரி ஒரு கறி வாய் ரசத்தில் உப்பு இல்லை பழுக்குது. உப்பு தரன்னு குடு குடுன்னு உள்ள போனாங்க. இதான் காட்டிய கரண்ட் ஆஃப் ஆகி போச்சு. ஐயோ கரண்ட் வர வரைக்கும் கம்முன்னு உக்காந்துருந்தா என்ன, அவன் வயிற்றுல மம்டி வச்சு கட்டும். அவனை சின்ன அம்மா பெரிய அம்மா போட்டு தூக்கி போவா. சார்த்து உப்புன்னு பக்கத்துல இருக்கிற கோல மாவை வாரி சோத்துல கொட்டுக்கிறான். என் கோல மாவு கொட்டின சீமானே போயப்பா, இந்த பாவி நான் வந்த புது சூட ஆ ஊ ஏ ஐ ஓ அவுனக்கு. இந்த பாவி நான் வந்த புதுசுல நான் வாசலிலே பேணு போட்டு சாப்பாடு சாப்பிட்டு எல்லாரும் போய் தூங்குறாங்க. எனக்கு வயிற்று கலக்கு சேடி எனக்கு அந்த வீட்டு வாசல்லே முறுக்கு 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 முறுக்கா பேண்டுக்கிறேன். என் பக்கத்துல பட்டு இந்த பாவி சும்மா இருக்க கூடாது. அந்த முறுக்கு முறுக்கு முறுக்காக்கிறத கையில எடுத்துக்கின்னு அதை துவரம் பருப்பு இந்த போட்ட தொட்டு தொட்டு நக்கி பார்த்தா எப்ப உனக்கு தாயது வீட்டிலையும் அப்ப உனக்கு பேர பிள்ளையோ கொள்ளு பிள்ளையோ எங்கன்னா போன மாதிரி நடிக்கிறீங்க. அப்ப உனக்கு எப்பா நீ டான்ஸ் ஆட சொல்லவே காட்டியிருந்தா உனக்கு கொஞ்சம் முடி எஞ்சிருக்கும். நீ பண்ண தப்பால இன்னைக்கு உனக்கு மொத்த முடி எஞ்சிருக்கு. எப்பா நீ போன மாதிரி நடிக்க தெரியலப்பா, வர மட்டும் கேட்குதடா பாடு. எப்ப எனக்கு கோபம் வந்தா கோச்சியா மாறிடுவேன். சரி போ, நீ போன மாதிரி நடிக்க. டேய், போன திருப்பி இந்த மாதிரி கொடுமை யாரு செய்வா? நம்ம தான் செய்வோம்.
என்ன மச்சான் ஒரு சாப்பாட்டுல
முட்டைங்க முதல்ல 2 முட்டை வச்சாங்க, உடனே சோத்த மாதிரி மேல போட்டான்.
எத்தனை முட்டை? ரெண்டு முட்டைக்கார அளவுடா. டேய், இந்த பெரிய வெள்ளம் கட்டி ரெண்டு இல்லையே, அது ஒண்ணும் பண்ண மாட்டேங்குது. மன்னர் மறைந்து விட்டாரே. இளவரசே, இளவரசே.
அமைச்சரே, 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 என் தந்தை நலமோடு இருந்தார். ஆனால் திடீரென்று இறந்து விட்டார் அமைச்சரே. நானோ சின்னஞ்சிறியவன், ஏதும் அறியாதவன். என் தந்தையை ராஜ மரியாதை.
சிவாஜி கணேசன் கேட்டான் அவன்.
டேய், வாங்க. இவர் எப்படிப்பட்டவர்?
மாங்கா மன்னன், மாமன்னர்.
டேய், மாமன்னர். பல ஆண்டுகளாக இந்த நாட்டை சீரும் சிறப்போடு ஆட்சி புரிந்து வந்தார்.
ஆமாங்க,
ஆகவே இவரை ராணுவ மரியாதையோடு, ராணுவ மரியாதையோடு அடக்கம் செய்தவரே.
ராணுவம் இப்போ ராணுவத்தை வர வைக்கணும்.
வரவைடா.
ஏன்னா செத்தது குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam. ராணுவத்தை வர வச்சு சரிங்க வா ஐயா தூக்கி அடைக்கலம் பண்ணு. ஐயோ
டேய் டேய் டேய்,
எங்க வா, அதெல்லாம் கஷ்டம். ஒரு 500 ரூபாய் கருவாடு வாங்க.
கருவாடு இல்லடா.
ஒரு 300 ரூபாய் கருவாடு ஐயா மேல சுத்திடு, 200 ரூபாய் கருவாடு சுடுகாடு வரைக்கும் போட்டு விட்டுடு. வா ஜூனு நாயை கொடுத்து விட்டா இட்டு போய் கடாய்ச்சிருவாங்க. தூக்கி போய் கடாய்ச்சிரா. ஏய் ஏய் யார் அவன்? கையை போய் வந்துக்கிறார் பார்க்காத. அந்த ஆவி எவ்வளவு வேகமா எழுந்து வந்து போகுது பார்த்தீங்களா இல்லையா? ஏன் அவ்வளவு வேகமா போகுது? பவுடர் கழிச்சிட்டு டீ குடிச்சிட்டு படுக்கலான்னு போகுது. இப்போ இரு இரு, நானும் வரேன் கோபாலு.
என் நாட்டை என்று நான் ஆட்சி செய்யலாம் என்று மனக்கோட்டை கட்டினேனே, என் மனக்கோட்டை எல்லாம் மண்கோட்டையாக போய்விட்டது. அமைச்சரே, நலமோடு இருந்தார், திடீரென்று இறந்து விட்டார்.
போய்விட்டது.
என்ன ஆனது என்று ஒன்றுமே தெரியவில்லை. ஆமா, என் தந்தை எந்நேரமும் உன்னுடன் தானே பேசிக் கொண்டிருப்பார்.
என்னோட தான் பேசிக் கொண்டிருப்பார்.
அவர் கடைசியாக என்ன சாப்பிட்டார் என்று உங்களுக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
அண்ணா, கடைசியாக தந்தை நான் கொண்டு வந்த பாலைத்தான் அருந்தினார். அருந்திய உடனே அண்ணா தந்தை மாரடைப்பால் இருந்து விட்டார் அண்ணா. நம்மளை விட்டு தந்தை பிரிந்து சென்று விட்டார் அண்ணா.
தங்கா, தந்தை கடைசியாக பால் தான் குடித்தாரா?
ஆமா அண்ணா.
அப்படி என்றால் அந்த பாலில்
விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
ஐயோ
பாலில் கொடிய விஷம் கலக்கப்பட்டிருக்கிறது.
அமைச்சரே, பால் விஷமா?
உண்மை.
யார் கலந்தது அந்த கொடிய விஷத்தை?
பாலில் கொடிய விஷம் கலந்தது உன் தங்கச்சி.
அப்பா வா, எத்தா எத்தா, அதுதான் உட்காருங்க வா.
அமைச்சரே, என் தங்கைக்காக பால் விஷம் கலக்க வேண்டிய என்னையா காரணம்?
காரணம் இருக்கிறது, கூறுகிறேன் கேளுங்கள். அன்றொரு நாள் நாம் அனைவரும் நீதிமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ஏழ்மை குடியில் பிறந்த சுந்தர் ஒருவன் பிணத்தை தூக்கி போட்டு நீதி கேட்டான் அல்லவா?
உண்மைதான்
அந்த சுந்தருக்கும் உன் தங்கைக்கும் கள்ள காதல்.
அண்ணா, அப்படி தவறான பார்வையில் என்னை பார்க்க வேண்டாம் அண்ணா. உன்னோடு பிறந்தவள் நான். இந்த தவறை செய்திருப்பேனா? சத்தியமாக நான் தவறு செய்யவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா. நான் தவறு செய்யவில்லை அண்ணா.
அமைச்சரே, என் தங்கைக்கும் சுந்தர் கள்ள காதலுக்கும் என் தந்தை இறப்பதற்கு என்னையா காரணம்?
இளவரசி, கூறுகிறேன் கேளுங்கள். உன் தந்தை அந்த சுந்தருக்கு சரியான நீதி வழங்கவில்லை என்று பாலில் விஷம் வைத்து உன் தந்தையை கொன்று விட்டார்.
வழங்கவில்லை என்று
ஐயோ அண்ணா, அமைச்சருடைய வார்த்தை நம்பாதிருங்கள் அண்ணா. அவர் எதையோ மனதில் வைத்துக் கொண்டு என் மீது வீண் பழி சுமத்துகிறாரே அண்ணா. நான் எதற்காக அண்ணா பால் விஷயங்களுக்கு தந்தையை சாகடிக்கப் போகின்றேன்? இந்த தவறை நான் செய்யவில்லை அண்ணா. என்னுடைய வார்த்தை நம்புங்கள் அண்ணா.
அனைத்து போத நிறுத்தின அறிவு கெட்ட நாயி என்றும் இல்லாமல் இருந்து எதற்காக நீ பால் கொண்டு வந்தாய்? உன் மீது எனக்கு சந்தேகம் வந்துவிட்டது. நீதான் இந்த தவறை செய்திருக்கிறாய். அடுத்து என்ன செய்தாய்?
இல்லைண்ணா.
என்ன செய்தாய்? ஆசைப்பட்டு பால் தந்தாயே.